எப்பா மறைஞ்சு வாழணும்ப்பா, வாழ்ந்து மறைஞ்சிடக்கூடாதுங்க அப்படின்னு. இவ்வளவு நாள் நம்மள யாருன்னே தெரியாதவங்க இப்ப ஊடகங்கள் யார் இந்த pandhal siva, யார் இந்த pandhal sivaன்னு கூகுள் கேட்குது. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நிறைய மோதிரம்.
தஞ்சை தமிழ் மாநாடு
ஆமா ஆமா கேட்டாங்க. எனக்கு இன்னும் ஒரு பெரிய பெருமை என்னன்னா, தலைவரும் தங்க சங்கிலி போட்டிருக்காரு, அதே மாதிரி தளபதியும் போட்டிருக்காரு. சேலம் மாநாடு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையானது. எத்தனையோ மாநாடு செஞ்சிருக்கேன். இதே திமுக இளைஞரணி மாநாடு நான் திருநெல்வேலியில செஞ்சிருக்கேன். இதே செம்மொழி மாநாட்டை நான் கோயம்புத்தூர்ல தலைவர் கலைஞருடைய தலைமையில் அண்ணன் தளபதியாருடைய முன்னின்று நடத்தின மாநாட்டை செஞ்சிருக்கேன். தலைவர் கலைஞரும் சொன்னாரு, நேருனா மாநாடு, மாநாடுனா நேரு. அப்புறம் தளபதியும் சொல்றாரு, இப்ப இளைஞரணி செயலா சொல்லிட்டார் இந்த மாநாட்டு. அப்ப ஒரு மனிதரை வந்து மூன்று தலைவர்களும் பாராட்டுறதுன்னா அவருடைய உழைப்பு.
உங்களை பாராட்டி கலைஞர் அவர்கள் தங்கச்சங்கிலி போட்டாருன்னு சொல்றீங்க.
ஆமா,
இது மாதிரி வேற தலைவர்கள் பாராட்டி உங்களை மகிழ்விச்ச தருணம் என்ன?
என்ன அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு நிறைய மோதிரம்.
தஞ்சை தமிழ் மாநாடு.
ஆமா ஆமா கேட்டாங்க. அப்புறம் தலைவர் எனக்கு இன்னும் ஒரு பெரிய பெருமை என்னன்னா, தலைவரும் தங்க சங்கிலி போட்டிருக்காரு, அதே மாதிரி தளபதியும் போட்டிருக்காரு.
ஆனா உங்களை பத்தி தொழிலாளர்கிட்ட கேட்டதுக்கு அவர் வந்து எங்களை வந்து மெஸ்மரைஸ் பண்ற கேரக்டர், உருக்கிடுவார், எங்களை அன்பால உருக்கிடுவார். பேர் சொல்லி அழைப்பார், உங்களுக்கு என்ன வேணும்னு என்ன வேணுமோ அதை செஞ்சிருவார். பிரியாணி கொடுப்பா அவனுக்கு, அவனுக்கு தேவை அதை கொடு, இவனுக்கு செய்ய, இப்படி கல்யாணம், காட்சி, மருத்துவமனை, இப்படி எல்லா வகையிலும் உங்க தொழிலாளரை அரவணைச்சு போறீங்க. உண்மையில அந்த குணம் தான் உங்களை இந்த அளவுக்கு உயர்த்திருக்கு நான் நம்புறேன்.
இல்லை, அதுல அதுல ஒரு திருத்த தொழிலாளர்கள் அவர்களாம் என்ன நளினமான கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள்.
ஆனா
அதாவது நம்மளோட பயணிக்கிறோம், நம்மளோட ஒரு உயரமான இடத்துல தூக்கி வச்சு நம்ம அழகு பார்க்கணும். அவங்களுக்கு வந்து மத்தியானம் சமைக்கிறதா எனக்கு மத்தியானம் சாப்பாடு, அதை தான் இவங்க எல்லாருமே சாப்பிடுவோம். கேரியரில் வந்து எப்பயுமே என் கேரியரில் போய் ஒரு காரில் ஒரு கேரியல் இருக்கும், அதில் அஞ்சு பேருக்கு உள்ள சாப்பாடு இருக்கும், அங்கே தான் எடுத்துகிட்டு வந்துருவோம். நாங்கள் பெரும்பாலும் எங்கள் மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வந்து மீன் குழம்பு. இப்போ நூறு பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தருக்கு கால் கிலோ, நான் போனால் ஒரு கிலோ கூட வாங்குவாங்க. எப்படின்னா என்னோட அஞ்சு பேர் சாப்பிடுவாங்க மெஸ்ஸில் தெரியும் அந்த சாப்பாடு. ஏன்னா எனக்கு அந்த thanjavur லேருந்து அந்த அரிசியை, அந்த புழுங்கல் அரிசியை கொண்டுட்டு வந்து அதை சமைச்சு குழவா சாப்பிட்டாதான் எனக்கு பிடிக்கும். அதனால எங்கே போனாலும் இப்போ கூட ஆந்திராவில் கேபிட்டல் சிட்டி அமராவதி ஓப்பன் பண்ணாரு மரியாதைக்குரிய சந்திரபாபு நாயுடு அவர்கள். அந்த காலகட்டங்கள் என்னன்னா, அங்க வேலை செஞ்ச நிறுவனங்கள் ஏதோ ஒரு ஒரு சின்ன இடர்பாடு வந்தோடனே என்ன தமிழ்நாட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, யார் சிவான்னு கேட்டு. அவரை உடனே வர சொல்லி சொல்லி போறாங்க. நான் போய் பார்த்தேன், ஒரு ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் போட சொன்னாங்க அந்த கேபிட்டல் சிட்டி. அப்போ போய் பார்க்குறேன், அப்போ தான் அந்த மரமெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணாங்க. அப்போ நான் செய்யறப்ப அந்த முதல்ல போனப்ப நம்மளை யாருமே கண்டுக்கல. வேலை நடக்க நடக்க நம்மளை யாருங்கிறது ஒரு அங்கீகாரம் கிடைச்சு. அப்போ கூட எளிமையாக பார்த்த சத்திரமாயிடு பையன் வந்து சிம்பிளாக வந்து என்ன சொன்னோன்னு அழைச்சி வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்தார். நான் எங்கே போனாலும் யாருங்கிறத போய் ரொம்ப, அதாவது சார் எங்கள் தாத்தா எங்கள் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, எப்பா மறைஞ்சு வாழணுப்பா, வாழ்ந்து மறைஞ்சிடக்கூடாது ஐயா அப்படின்னு. இப்போ கூட எனக்கு தொலைக்காட்சியை பார்த்தா பயமா இருக்கு, இவ்வளவு பெரிய வெளிச்சத்துல போயிட்டு இருக்கோமே, இவ்வளவு நாள் நம்மளை யாருன்னே தெரியாதவங்க இப்ப ஊடகங்கள் யார் இந்த pandhal siva, யார் இந்த pandhal siva கூகுள் கேட்குது. ஏன்னா அது வந்து மூதாதையர்கள் செய்த தர்மம், வல்லமை, சக்தி. அப்பதான் நமக்கு இவ்வளவு பேர் கிடைக்கும்.
இல்லை, நீங்க எளிமையா வந்து இருக்கிறது வந்து எல்லா இடத்துலையும் இயங்குவதற்கு ஒரு வசதி அது வந்து உங்ககிட்ட இருக்கு. பந்தலுக்கு வந்து பிரம்மாண்டம் எதுவாக இருந்தாலும் தொழிலாளர்களுக்கு, நீங்க தொழிலாளர்களை கலைஞர்கள்னு சொல்றீங்க, உங்க தொழில் கலைஞர்களுக்கு காந்த சிவாவா இருக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த காந்த சிவாவுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி இலக்கு என்னவா இருக்கும்?
இல்லை, முதல்ல என்னன்னா எங்க ஐயாவுக்கு பிறகு என்னோட முப்பது ஆண்டுகள் பயணிச்சிருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு பெரிய உதவிகள் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு முப்பது வருஷம் எங்களோட இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல உதவி பண்ணணும், அவங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வளர்த்து விடணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என் மேனேஜர், நம்ம டிரைவர், நம்ம குக்கு, நம்மளோட இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு இடத்துல ஒரு முப்பது வருஷம் ஒருத்தவங்க வேலை பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் அவங்க குடும்பத்தை யார் பார்த்துக்குவா? நம்ம தான் பார்த்துக்குவோம், வேற யாரும் பார்க்க மாட்டாங்க. நான் ரெண்டாவது கூடிய வரலையும் யாருக்கும் சம்பளங்கிறத கணக்கிலே இருக்க மாட்டேன். ஒருத்தரை பார்ப்பேன், அவருக்கு மருத்துவ செலவுன்னா அதை கொடுத்து விடுவேன்.
நான் என்ன கேட்கிறேன், இப்ப முப்பது வருடங்கள் உங்களோட பணியாற்றிய தொழிலாளர்களுக்கு என்ன செய்ய திட்டம்?
இல்லை, அவங்களுக்கு ஏதாச்சும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு கல்வின்னு கேட்டாங்கன்னா கல்வியுடைய உதவி, இல்லை ஒரு வீடு கேட்டாங்கன்னா வீட்டுக்கு உதவி, ஒரு சிறிய தொகை ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ உங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணணும். அவங்க நம்ம இல்லைன்னா அவங்க யா அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை, நம்ம இல்லைன்னா அவங்க இல்லை. சார் ரெண்டு பேரும் ஒன்று தான். அவங்கெல்லாம் உருவாக்கி தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அவங்கள கைவிட்டக்கூடாது. நான் எப்பவுமே அதில் ரொம்ப கவனமாக இருப்பேன். நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் என்னுடைய பணியாளர்களாக இருந்தாலும். எங்கள் அம்மா இன்னும் கூட எல்லாரையுமே ஐயான்னு தான் அழைப்பாங்க. பையனையும் ஐயா தான், மருமகளையும் ஐயா தான், பொண்ணையும் ஐயா நினைக்கும். வீட்டில் சர்வெண்ட் இருந்தாலும் வாங்க ஐயா நினைக்கும். அவங்க அந்த பண்பாடு அவங்களுக்கு இப்போ தொண்ணூறு வயசு எங்கள் அம்மாவுக்கு. இப்போ கூட எங்கள் அம்மா ரெண்டு ஃப்ளோர் ஏறுறாங்க சார், என்னால் ஏற முடியல.
அந்த காலத்தினுடைய உணவு முறை, வாழ்க்கை முறை, நெறிமுறையெல்லாம் வேற மாதிரி இருக்கும்.
இல்லை எனக்கு சார் அதிகமாக என்னுடைய மூதாதையர்கள், என் தாய் தந்தையர்கள் நிறைய நிறைய செஞ்சிருக்காங்க. அந்த இது எனக்கு இவ்வளோ பெரிய வெளிச்சத்தை கொடுத்துருக்கு. அது இந்த இந்த வணிபம் இருக்கு பாருங்க, சேலம் மாநாடு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையானது. நான் எத்தனையோ மாநாடு செஞ்சிருக்கேன். இதே திமுக இளைஞரணி மாநாடு நான் திருநெல்வேலியில் செஞ்சிருக்கேன். இதே செம்மொழி மாநாட்டை நான் கோயம்புத்தூர்ல தலைவர் கலைஞருடைய தலைமையில் அண்ணன் தளபதியாருடைய முன்னின்று நடத்தின மாநாட்டை செஞ்சிருக்கேன். அதே மாநாட்டை நான் காஞ்சிபுரத்தில் செஞ்சிருக்கேன். அதே வைகோவுடைய இல்ல திருமணம் செஞ்சிருக்கேன். அதே ராம்கோ சிமெண்டுடைய திருமணத்தை செஞ்சிருக்கேன். இங்கு சென்னை பட்டணத்துல ஜெம்கரண்டி வீரமணியுடைய திருமணம் மிகப்பெரிய டிஜிட்டல்ல பொண்ணு, அதையும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தலைவர் வீட்டு கல்யாணத்தையும் பண்ணியிருக்கேன். அந்த அம்மையார் வீட்டு கல்யாணத்தையும் ஒரு பாட்டு பண்ணேன். ஆனால் மரியாதைக்குரிய கழகத்தின் முதன்மை செயலர் அண்ணன் நேரு அவர்கள் எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, தலைவர் கலைஞரும் சொன்னாரு நேருனா மாநாடு, மாநாடுனா நேருன்னு. அப்புறம் தளபதியும் சொல்றாரு, இப்ப இளைஞர்கள் செயலா சொல்லிட்டார் இந்த மாநாட்டுல. அப்ப ஒரு மனிதரை வந்து மூன்று தலைவர்களும் பாராட்டுறதுன்னா அவருடைய உழைப்பு.
இந்த மேடை அமைப்பது, மற்றபடி இந்த பந்தல் அமைப்பது, இதெல்லாம் ஒரு சவால். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது பிரத்யேகமான முறையில் அவங்க வந்து ஏதாவது தீ விபத்தோ இல்லை விபத்து ஏற்படாத அளவுக்கு சரிங்க, அதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறீங்களா? இல்லை இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது சவாலை சந்திச்சிருக்கீங்க?
இல்லை, எனக்கு வந்து தஞ்சையில சோழமண்டல தளபதி ஐயா கோசிமணி தான் என்னை அழைச்சி கொண்ட கலைஞர்ல சேர்த்து விட்டாரு.
சேர்த்து வச்சது
கோசிமணியை பார்த்தீங்கன்னா இசன் டிட்டோ எங்க அப்பா மாதிரியே இருப்பார். எங்க அப்பா ஒரு திமுகவோட தொண்டர், அவ்வளவுதான். அதை விட வெளியே காட்டிக்க மாட்டாங்க. நானும் அப்படியே போயிட்டு போனதுல நானும் பெருசா என் மேல எல்லா என்ன என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு நான் எல்லா கட்சியிலும் அன்பா பழகிறதால எல்லாரையும் நான் அந்த கட்சி எதுவும் சொல்லுவாங்க. நான் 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 எங்க ஃபேமிலி திமுக ஃபேமிலி தான். பட் ஆனால் நான் என்னுடைய வணிகம் வரப்ப நான் கரெக்டாக நடந்துக்குவேன். அரசியல் வேற, தொழில் வேற, நட்பு வேற, குடும்பம் வேற, மதம் வேற, ஜாதி வேற, கட்சி வேற, இதெல்லாம் வெவ்வேறு இடம். அந்த செக்டாருக்கு நம்ம போகவே கூடாது. அது அவங்களுடைய இயல்பு. இப்ப என்னன்னா விமர்சனங்கள் அதிகமா வந்துட்டு எதா இருந்தாலும். இப்ப நீங்க இப்ப இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய திருமணங்கள், இப்ப கூட கலைஞர் தொலைக்காட்சியில பிரம்மாண்ட திருமணங்கள், எளிய திருமணங்கள் ஒன்று ஒன்று ஒரு அதை நான் தான் அதுக்கு சிறப்பு விருந்தினர் போனேன்.
ஒரு வார மேடை நடத்தினாங்க.
நானும் பொருளாதார மேலே இவர் இருக்கார் பாருங்க, சோமவல்லியப்பன், ரெண்டு பேர் தான் போனோம். அப்போ கூட கேட்டாங்க. நான் சொன்ன ஒரே விதத்துல, இந்த உலகத்துல நான் அல்ல, நீங்க இல்ல, இந்த தொலைக்காட்சி மூலியமா பார்க்கிற அத்தனை பேரும் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, அப்படி பார்த்தாங்கன்னா நம்ம இந்த உணவை உண்ணணும், நம்ம இந்த காரை வாங்கணும், நம்ம என் பிள்ளைக்கு இப்படி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. தன்னால் எது அடைய முடியவில்லையோ, தன்னால் எதை பெற முடியவில்லையோ, தன்னால் எதை அனுபவிக்க முடியவில்லையோ, தன் குழந்தைக்கு செய்து அழகு பார்க்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அதுதான் திருமணம். ஒரு மனிதன் பெரிய வெற்றிக்குன்னா திருமணம் தான். அவர் பெரிய அடுத்த வெற்றினா ஒரு பெரிய பங்களா, அடுத்த வெற்றினா ஒரு பெரிய ரோட்ல ஒரு பெரிய கார் வாங்கி ஓட்டுறது, இது மூணு தான். அதுக்கு மேல எல்லாம் விட்டுட்டு எல்லாம் அடுத்த கூட கொடுத்துருப்பாங்க, கசன் போயிட்டே இருக்குல்ல. ரெண்டாவது, என்ன இந்த அளவுக்கு பக்குவப்படுத்துறது அண்ணன் ஏவா வேலு தான்.
அவர் என்ன பண்ணுவார்னா, எனக்கு ஒரு தாய் தந்தையாகவே இருந்து என்னை என்னை வழிநடத்துவார். நான் எதா இருந்தாலும் அவர்கிட்ட உண்மையை சொல்லுவார். சில இதில் கட்டுப்பாடு பண்ணுவார், என்ன அதெல்லாம் பண்ணாதடா அப்படின்னு. அவர்கிட்ட என்னன்னா, நீங்க அவருடைய நிறுவனத்துல போய் பார்த்தீங்கன்னா உழைப்பவரே உயர்வார்னு ஒரு பெரிய தாரக மந்திரம் போட்டிருக்கும். அவர்கிட்ட கத்துக்கால சார் எளிமை. ஏன்னா அவங்க பையங்க ரெண்டு பேர் கல்யாணம் நான் தான் பண்ணேன். அவங்களுடைய காலேஜுடைய ஃபங்க்ஷன் எல்லாமே நான் தான். அவங்களுடைய அருணை தமிழ்ச்சங்கம், மற்ற அவர் சார்பாக இருக்கவங்க பூரா எல்லாம் நான் தான் பண்ணுவேன். நம்ம சைக்கிளில் போனோம், நம்மளுடைய சைக்கிளில் வந்தவங்க இன்னும் சைக்கிள்லேயே போகிறாங்க. அப்புறம் ஸ்கூட்டரில் போனோம், ஸ்கூட்டரில் போனவங்க ஸ்கூட்டர்லேயே போகிறாங்க. அப்புறம் காரில் போனோம், கார்லேயே போகிறாங்க. இப்போ பென்ஸில் போகிறோம். ஓ
உங்களுடைய பேட்டி பார்க்கும்போது அடுத்து வருகிற தலைமுறை, இளைய தலைமுறையினருக்கு ரொம்ப ஒரு சிறப்பான கருத்து சொல்லியிருக்கீங்க. எப்படி வாழணும், எப்படி சுற்றத்தாரை வந்து பேணி காக்கணும், நம்ம எப்படி நடந்துக்கிட்டால் நமக்கு உயர்வு வரும்னு மிக சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு நன்றி.
அதே போன்று உங்களுடைய தொலைக்காட்சியினுடைய வாசகர்களுக்கும் இந்த சேலம் மாநாட்டிலே உலக சாதனை புரிவதற்கு எனக்கு என்னை அறிமுகப்படுத்திய முத்தமிழறிஞர் கலைஞருக்கு, என்னை சிற்பமாக செதுக்கிய அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு, திராவிட இயக்கத்தின் வரலாற்றை பெரியாரையும் அண்ணாவையும் தன்னுடைய கொள்கையாக கொண்ட இளைஞரணி செயலாளர் அன்பு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், அதே போன்று சேலம் மாநாட்டை திட்டமிட்டு எனக்கு எனக்கு கொடுத்து எனக்கு அவ்வப்போது சில தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுத்த மரியாதைக்குரிய அண்ணன் கே என் நேரு, கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அமைச்சர்களுக்கு இவ்வளவு பெரிய வெற்றி அவர் தான். அண்ணன் நேரு அவர்கள் அவர் சொல்லிக் கொடுத்த பாடங்கள். நேரு வந்து எனக்கு அப்பப்போ ஒன்று சொல்லிக் கொடுப்பாரு. அவர் எப்படின்னா பாசமா சொல்லிக் கொடுப்பாரு, வேகமா சொல்லிக் கொடுப்பாரு. ஆனா அது ரெண்டையும் நம்ம கேக் பண்ணணும். கேக் பண்ணி போட்டு ஜெயிச்சிடலாம். இவ்வளவு பெரிய வெற்றிக்கு அவர் தான் ஒரு மூல காரணம். அவர் தான் அந்த இடத்துல மூணு மாதம் சொல்லட்டார். நான் எனக்கெல்லாம் வெற்றின்னு சொல்ல முடியாது. வெற்றி திமுகவுக்கு, வெற்றி கலைஞருக்கு, வெற்றி தளபதிக்கு, வெற்றி இளைஞரணிக்கு, வெற்றி நேருக்கு. நான் இவங்க வீட்டுல வேலை பார்த்த ஒரு பணியாளர், அவ்வளவுதான். எனக்கு இதுல இல்லை. என்னுடைய வடிவத்திற்கு ஒரு பிரம்மாண்டம் கிடைத்திருக்கிறது, ஒரு ஹின்ன சாதனை. நான் கூட இந்த ஹின்ன சாதனைக்கு போறப்ப கிடைக்குமான்னு சொன்னேன். அப்ப கூட நான் என்ன பண்ணேன்னா, மாநாட்டை திட்டமிட கூட என்ன பண்ணேன்னா, நான் இளைஞரணி செயலாளர் சந்திக்கிறப்ப சொன்னாரு, அண்ணா அங்க திரை புத்தக புத்தகவுடைய விற்பனை நிலையம், அந்த பக்கம் வரலாற்று புகைப்பட கண்காட்சி, இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னார். நான் உடனே நேரம் நேரம் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒருத்தரை அன்னைக்கு கூட புதிய தலைமை சொன்னார், இவனை நம்பி கொடுத்த எல்லாம் கரெக்டாக செய்வான் அப்படின்னு சொன்னார். அவர் அந்த நம்பிக்கையில என்ன என்ன சொன்னாருன்னா, நான் ஒன்று ஒன்று சொன்னேன்னா நீ செஞ்சுக்குப்பா அப்படிங்குவார். அவர் நம்மளை வந்து ஃப்ரீடமாக கொடுப்பாரு. ஆனால் கொஞ்சம் கோபம் வரும், அந்த கோபத்தை தாண்டி பாசம் வரும் அவர்கிட்ட. அப்ப என்ன பண்ணாருன்னா, நான் என்ன பண்ணேன்னா, ஒரு நாள் வந்து கண்காட்சி, புத்தக விற்பனை நிலையம், தலைவர்கள் தங்குறாரு. இப்போ அந்த ஒரு மாநாட்டினுடைய நுழைவாயிலாம் இளைஞர் செயலாளர் டிக் பண்ணி கொடுத்துட்டார். அப்புறம் நான் இது ஒரு பிளானிங் பண்ணிட்டு நான் முதன்மை செயலாளர் நேருகிட்ட சொன்னேன், இப்படி பண்ணணும்னா எப்பா பண்ணுப்பா, அதான் நல்லா இருக்கு படிச்சுட்டார். அப்புறம் நான் இளைஞர் செயலாளர்கிட்ட சொன்னேன், ஆனால் நீங்கள் பண்ணுங்க அண்ணா. அவங்களுடைய அரவணைப்பு சொன்னாங்க. அதை சொன்ன உடனே எனக்கு என்ன நினைச்சுன்னா, இன்னைக்கு யாருமே புத்தகம் படிக்கிறது இல்லை, தினத்தை தினசரியே படிக்கிறது இல்லை. அதனால அந்த முரசொலி பத்திரிகையுடைய அதுலதான் புத்தக விற்பனை நிலையத்தை வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி தான் அதை அங்க செட்டப் போட்டேன். அப்புறம் திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை தெரியணும்னு சொல்றாங்க. அப்போ வந்து முரசொலி மாறன் பெயரில் கண்காட்சி, வரலாற்று கண்காட்சி. அப்ப இளைஞர்களுக்கு சொல்லணும்னு இளைஞர் செயலாளர் சொல்றாரு. அப்ப வந்து இளைஞர் சொல்றாருன்னா அன்பகம், it's concept. இப்பெல்லாம் கான்செப்ட். அப்புறம் நான் இது ரெண்டு சொன்னோம்னா நான் என்ன யோசனை பண்ணேன்னா, தாமிரபரணி ஆற்றங்கரை நெல்லை சீமையில வந்து இளைஞரணி மாநாடு வந்தது. அப்ப இளைஞரணி செயலாளர் இப்ப இன்றைய முதல்வர் தான் செய்கிறாரு. சரி, இப்ப இவர் போறப்ப இவருடைய வீட்டுல இருந்து போறப்ப என்ன கான்செப்ட் பண்ணோம்னா, எனக்கு ஒரு நாள் நள்ளிரவு ஒரு ஒரு மணிக்கு ஏன் அது அவங்க தாத்தா வகித்த கோபாலபுரத்திலேருந்து போனா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு யோசனை பண்ணேன்.
வீடு
அப்புறம் அந்த கோபாலபுரத்திலேருந்து ஒரு கோபாலபுரம் செட்டை போட்டேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா கோபாலபுரம் போட்டு மு கருணாநிதி தயாளம்மாள் பேர் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்க ஆர்ட் டைரக்டர் போய் போக சொல்லி போட்டோ எடுத்து வந்து எல்லாம் போட சொன்னேன். அதை பார்த்துட்டு இளைஞர் சார் ரொம்ப பாராட்டினார்.
இல்லை, இந்த மூணு விஷயம் நீங்க சொன்னது கண்காட்சியில எல்லாம் பிரதானமா பேசப்பட்ட விஷயம்.
அதுல
கோபாலபுரம் வீடு, அன்பகம், இந்த முரசொலி மாறன் கண்காட்சி, மூணுமே ஒரு பிரத்யேகமா அமைச்சிருந்தீங்க.
ஆமா, அதுக்கு காரணம் வந்து இளைஞரணி செயலாளர் நம்ம நேரு அவர்கள். நீங்க எவ்வளவு பெரிய பயணங்களும் எவ்வளவு பெரிய வெற்றிகளும் அடையலாம், ஆனால் பழமைகளையும் நம்மளை வளர்த்து விட்டவங்க நம்ம வந்து மறக்கக்கூடாது. இப்போ எனக்கு இப்போ ஒரு பெரிய வாய்ப்பு, இப்போ இப்போ ஒரு பெரிய வாய்ப்பு இல்லைன்னு இப்போ வந்து கிடைக்கல. இன்னைக்கு கூட நான் இளைஞரணி செயலாளர் வந்து குடியரசு தினத்துல பார்த்தேன். அது எப்பயுமே என்னன்னா அவங்கள்ட்ட ஒரு பெரிய குணம், கலைஞர் கேட்பார். நான் போய் பார்த்த உடனே எப்பயா வந்தா அப்பா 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 வந்தேன்னு சொல்லுவேன். எங்கேயா வேலை நடக்குது அப்படின்னு கேட்பார். அந் அந்த இடத்த இங்கே டச் பண்ணணும். அப்புறம் தளபதியை பார்க்குறப்ப கேட்பாரு, ஒரு கல்யாணம், அடிகளார் வீட்டு கல்யாணம், நான் நின்று வரவேற்கிறேன். அப்பா சிவா அண்ணா நம்ம வேலையா? ஓ வேலையான்னு கேட்க மாட்டார், நம்ம வேலையா? ஆமாண்ணா அப்படின்னு. இன்னைக்கு இளைஞரணி செயலாளர் பார்த்தேன். இன்னைக்கு குடியரசு தினத்துல அங்கே உட்கார்ந்தேன், நான் பின்னி உட்காந்துருந்தேன். அண்ணா இது நம்ம வேலையா? ஆமா அது சரி. அதாவது சார், ஒரு இனம் புரியாத ஒரு பாசம். நான் வந்து பாசத்தையும் அன்பையும் காதலையும் என் தொழிலில் வச்சுக்குவேன், எல்லாத்தையும் காட்டுவேன். நான் வெறுப்பு வெறுப்பு யாருமே வச்சுக்கிறது இல்லை. நான் அந்த அம்மையாருடைய பணியாற்றியிருக்கேன். ஐயா மூப்பனாருடைய முதல் மாணவர் கூட நான் தான் செஞ்சேன். என்னை நம்பினவர்களுக்கு என்னுடைய என்னுடைய நாணயமும் என்னுடைய தாய்மொழியும் என் வடிவம் நாளை சாகுமையால நான் இன்றே இறந்து விடுவேன்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.